ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நேற்றுக்கு வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். பேபி வந்து பால் குடித்ததுக்கப்புறமா அந்த பாலை வந்து வாந்தியாக எடுத்தாங்கன்னா அதனால் ஏதாவது ப்ராப்ளம் உண்டா இல்லையா அப்படின்னு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அப்போது தான் எனக்கு ஒன்று ஞாபகம் வந்துச்சு. என்னோடய பேபி ரெண்டு மூணு வாட்டி பார்த்தீங்கன்னா குடித்த பாலை மூக்கு வழியாக எடுத்திருக்கா. அந்த டைமில் நான் ரொம்ப பயந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருந்தேன் என்னோடய பேபியை. அப்போது டாக்டர் என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னு தான் இந்த வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். பேபி பிறந்த ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா பேபிக்கு தும்மல் வந்தாலும் சரி, இருமல் வந்தாலும் சரி, என்ன நடந்தாலுமே எனக்கு பயமாக தான் இருக்கும். நியூ மாம் எல்லாருக்குமே இப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய பேபிக்கு நான் ஹாஸ்பிட்டலில் சொன்ன மாதிரி எப்போவுமே ஃபீட் பண்ணதுக்கு அப்புறமா முதுகில் பத்து நிமிஷம் தட்டி கொடுப்பேன். என்ன தான் தட்டி விட்டு ஏப்பம் வந்தாலுமே சில டைமில் அவங்க வாந்தி எடுப்பாங்க. இதே போல் எப்போவாச்சும் பார்த்தீங்கன்னா மூக்கில் இருந்து கூட மில்க் வந்து வெளியே வரும். என்னோடய பேபிக்கும் ரெண்டு டைம் இப்படி ஆயிடுச்சு. ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நான் பயந்துட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். இப்படி ஆகுறனால பார்த்தீங்கன்னா பேபிக்கு வந்து சளி பிடிக்கும்னு டாக்டர் சொல்லியிருந்தாங்க. நீங்கள் ஃபீடிங் பாட்டிலில் மில்க் கொடுக்குறீங்கன்னா கண்டிப்பாக இது மாதிரி அடிக்கடி ஆகும்.